Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கல. பயங்கர டென்ஷன்லையும் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துலேயும் வந்து நம்ம கங்கா ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. நிவின் வந்து நம்ம கங்காவுக்கு சமாதானம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த விஜய் நான் சும்மா விட மாட்டேன், அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் தங்கச்சியோட வாழ்க்கையை இப்படி கெடுத்திருப்பான், அவனுக்கு கண்டிப்பாக நான் பதில் அடி கொடுத்தே ஆகணும், அவனை நான் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவத்தில் வந்து இருக்காங்க நம்மளுடைய கங்கா. உடனே நம்ம விஜயோட ஆஃபீஸ்க்கு கங்கா கிளம்பி போகிறாங்க. கங்கா போயிட்டு ரொம்பவே கோவமா, நீ உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலையை செஞ்சிருப்ப, எதுக்காக இப்படி பண்ண சொல்லுடான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. என்னாச்சு உங்களுக்கு, ஏன் திடீர்னு இப்படியெல்லாம் வந்து பேசுறீங்க, முதல்ல என்ன விஷயன்றத சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என் தங்கச்சியோட வாழ்க்கையை வந்து நீ விளையாடி இருப்ப, பணக்காரனா உனக்கு அவ்வளோ திமிரு இருக்கா, ஏன் இப்படி பண்ணேன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நிவினை வந்து நம்ம விஜய் பார்க்குறாங்க. கங்காவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சுன்னு சொன்னதும் விஜய் பயங்கர கோவமா நிவினை முறைக்கிறாங்க. இங்க பாருங்க, நான் சொல்ல வர்றது என்னன்றதை கேளுங்க, முதல்ல நான் கேளுங்க கங்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நிவின் வந்து என்னத்தை கேட்கணும், இவ்வளோ நாள் வந்து காவேரி உனக்காக வந்து நடிச்சிட்டு இருந்தா, இதுக்கு மேலே அவன் நடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சிடுச்சு, இனி எதுக்காக நடிக்கணும்னு சொல்லிட்டு நிவின் கோவப்படுறாங்க. அதோட அந்த பிரமாவை முடிச்சிருக்காங்க.